பல நேரங்களில் மனிதாபிமானம் என்பது உலகம் தெரிந்து கொள்ளும் சம்பவங்கள் அங்கங்கு நிகழும். அப்படி ஒரு சம்பவம்தான் இது. மாலி நாட்டை சேர்ந்தவர் மொமூது கசாமா. 22 வயதான இவர் வேலை தேடி பிரான்ஸ் நாட்டிற்கு வந்திருந்தார். பாரிஸில் வடக்கு பகுதியில் ரோட்டில் நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தின் முன்பு மக்கள் கூட்டமாக நின்று கொண்டிருந்தனர். எனவே கூட்டத்தை வேடிக்கை பார்க்க சென்றார் அவர். அங்கு கட்டிடத்தின் 4வது மாடியில் பால்கனியை பிடித்தபடி 4 வயது குழந்தை அழுதபடி தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த குழந்தையை கீழே விழாமல் பக்கத்து வீட்டில் தங்கியிருக்கும் நபர் ஒருவர் பிடித்துக் கொண்டிருந்தார். இந்நிலையில் குழந்தையை யாரும் காப்பாற்ற முன்வரவில்லை. எல்லோரும் வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருந்தனர். இதனால் உடனடியாக களத்தில் இறங்கினார் கசாமா. எவ்வித தயக்கமும் இன்றி கசாமா ஸ்பைடர்மேன் பாணியில் கட்டிடத்தில் ஏறினார். தீயணைப்பு படையினர் வருவதற்கு முன்பே குழந்தையை பத்திரமாக கசாமா காப்பாற்றிவிட்டார். இவர் குழந்தையை காப்பாற்றிய வீடியோ வைரலாக இணையதளத்தில் பார்க்கப்படுகிறது. மமூது கசாமாவை பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரன் நேரில் அழைத்து பாராட்டியுள்ளார். அவரை கௌரவிக்கும் வகையில் அவருக்கு பிரான்ஸ் நாட்டின் நிரந்தர குடியுரிமை அளிப்பதாகவும் பாரிஸ் நகர தீயணைப்பு துறையில் பணி வழங்கப்படும் என்றும் பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரான் இன்று அறிவித்துள்ளார். சிறிய ஒரு மனிதாபிமான செயலுக்கு அவருக்கு மிகப்பெரிய ஒரு கௌரவமும் நிரந்தர ஒரு வேலையும் கிடைத்துள்ளது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.